ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த ப்ளவுஸில் எங்கே வந்து நம்ம கை மார்க் பண்ணுறது, பேக் மார்க் பண்ணுறது, ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கை வந்து ஆல்ரெடி நான் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன், அதை வச்சு காட்டுறேன். உரல் பக்கம் இங்கே சைடில் இருக்குது பாருங்கள், கரை போர்டர் இருக்குல்ல, இங்கே சைடில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு துணிக்கு ஒவ்வொரு மாதிரி வரும். இப்போ ரெடிமேடாக சாரிலேயே வர ப்ளவுஸ்னால் பார்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேக்கு ஃப்ரண்ட்டு கையெல்லாம் வச்சுக்கணும். இந்த மாதிரி பார்டரே இல்லை, பிளெயினாக இருக்கிற துணி அப்படின்னா நீங்கள் இந்த உரல் பக்கம் சைடில் வருது பார்த்தீங்களா, இது இந்த இடத்துல ஒரு கை, ஓகேவா? இது நீங்கள் துணியை வந்து ரெண்டாக மடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மடிப்பு இருக்குது பாருங்க, அந்த சென்டரில் ஒரு கையும் இன்னொரு கை வந்து அந்த பேலன்ஸ் துணி இந்த ஆப்போசிட்டில் இருக்கு இல்லையா, ஆப்போசிட்டில் இல்லை இதுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க, இந்த சைடில் இங்கே வந்து இன்னொரு கையும் போடணும். ஒரு கை வந்து பள்ளம் இந்த மாதிரி வரும்போது போடுறீங்கன்னா இன்னொரு கையை நம்ம மார்க் பண்ணும்போது பள்ளம் அந்த சைடு போகிற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. அதே மாதிரி இதில் மடிப்பு இருக்குது பாருங்க, ஒரு சாரி ப்ளவுஸில் மடிப்பு இருக்குது பாருங்க. இந்த மடிப்பில் இந்த சைடு ஒரு கை, அந்த சைடு ஒரு கை சென்டராக பார்த்து வைக்கணும். ஏன்னா கீழேயும் உங்களுக்கு தையலுக்கு துணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு துணி 1 மீட்டர் தான் இருக்குது அப்படின்னா கீழே வந்து நீங்கள் ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இது நான் 1.25 மீட்டர் வாங்கியிருக்கிறனால நான் ஜாயிண்ட் போட போகிறதில்ல. கீழே சைடில் ரெண்டுத்துலேயுமே இவ்வளோ தூரம் தையலுக்கு கீழேயும் விட்டுட்டு நான் அப்படியே ஃப்ரேமில் இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். உங்களுக்கு துணி பத்தாது அப்படின்னா சில நேரம் 1 மீட்டர் தான் இருக்கும். சாரியில் வர துணி வந்து 1 மீட்டர் கூட இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் கீழே துணியை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலர்னாலும் நீங்கள் துணியை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் தையலுக்கு விட்டுட்டு நீங்கள் இதிலிருந்து நீங்கள் வந்து ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். துணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா துணி வந்து கீழே இப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக துணி இருக்கும், அதிலேருந்து நீங்கள் இப்படி வச்சு டிசைன் போட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துக்கும் அந்த சென்டரில் மடிப்பு இருக்குது பாருங்கள், அது ரெண்டுத்துக்கும் நடுவில் வர மாதிரி வைக்கணும். ஏன்னா சில நேரம் பெரிய கை சைஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே தையலுக்கு துணி பத்தாமல் போகும். அப்போ ஒட்டு போட்டு ஜாயின் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் துணியை வந்து கவனிக்காமல் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கையை வந்து இப்படி போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி போட்டுட்டு அந்த மடிப்பை தாண்டி அங்கே போகிறீங்கன்னா இன்னொரு கைக்கு நமக்கு வந்து துணி பத்தாமல் போயிடும். அதுக்காக நீங்கள் கிளாத்தும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இப்போ எனக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் இங்கே ஒரு இன்ச்சு விட்டுக்கிறேன், கீழேயும் ஒரு இன்ச்சு விட்டுக்கிறேன். சரியா? விட்டுட்டு கரெக்டாக இந்த சென்டரில் இது வர மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்க போகிறேன். இங்கேயும் கரெக்டாக இப்படி வர மாதிரி இந்த இடம் இருக்குது, இந்த இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எவ்வளோ வருதோ அதே அளவு இந்த சைடும் வர மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு கை பள்ளம் இப்படி வந்துச்சுன்னா இன்னொரு கை பள்ளம் வந்து இந்த சைடு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது பேக் எங்கே பண்ண போகிறேன் அப்படின்னா பேக்கோட பேட்டர்ன் இங்கே இருக்குது பாருங்கள். பேக்கோட பேட்டர்னை இந்த துணி வந்து இங்கே கீழே இது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கரெக்டாக அதே மாதிரி இந்த பார்டர் பீஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து சைடில் வர மாதிரி இந்த இடத்துல தையலுக்கு தேவையான துணி விட்டுறணும். விட்டுட்டு தான் நீங்கள் வந்து இதை வைக்கணும். அதே மாதிரி கீழேயும் கொஞ்சம் துணி விட்டுருங்க. கரெக்டாக கொண்டு போய் கீழே வரைக்கும் வைக்காதீங்க. பார்டர் இருக்கிற சாரினா கீழே வரைக்கும் வச்சலாம், கீழே துணி ஜாயின் பண்ணிக்கணும். இது வந்து பார்டர் இல்லைன்றனால நான் இப்படியே ஃப்ரேமில் வந்து ஃபிட் பண்ணிப்பேன். இந்த அளவுக்கு துணி இந்த சைடில் தையலுக்கு ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு கீழேயும் ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வரைக்கும் விட்டுக்கலாம். 3 இன்ச்சு வரைக்கும் கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு நான் வந்து பேக்கை வந்து டிசைன் பண்ணிப்பேன். இப்போ இது 1.25 மீட்டருன்றனால இங்கே பாருங்கள், சென்டரில் இவ்வளோ துணி எனக்கு கேப் இருக்குது. இப்போ இதில் ஃப்ரண்ட்டை வந்து ஒன்று இந்த பக்கம் வேணுனாலும் வச்சுக்கலாம். டெய்லர்ஸ் வெட்டி தைக்கும் போது இன்னொரு ஃப்ரண்ட்டு பீஸை வந்து அங்கே வேணுனாலும் அவங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்படியும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இதை நீங்கள் சென்டரில் இப்படி உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, சைட்லலாம் வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா துணி அதிகமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்கிறேன். துணி அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இங்கே கரெக்டாக அந்த கோடு இருக்குது பாருங்கள், அந்த சென்டரில் பேக்கை போட்டுட்டு ஃப்ரண்ட்டை வந்து அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே வந்து ஃப்ரண்ட்டை போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு நீங்கள் ரெண்டு சைடுக்கும் பண்ண தேவையில்லை, இந்த சைடு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும், இதுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த பீஸுக்கு நீங்கள் துணி விடணும், தைக்கிறவங்களுக்கு துணி விடணும். இப்போ நீங்கள் தான் தைக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பட் நீங்கள் தைக்கலை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்க போகிறீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து துணி கொடுத்தா தான் அவங்களால தைக்க முடியும். இப்போ நான் வந்து ஒரு சைடு இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பேக் போடுறேன்னா எனக்கு நல்ல துணி நல்ல தாராளமாகவே இருக்குது. அப்போ நான் வந்து என்ன செய்யலான்னா இங்கே பேக் இப்படி போடுறேன்னா இதுக்கு பக்கத்தில் ஃப்ரண்ட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இங்கேயும் நான் வந்து ஃப்ரண்ட்டு போடலாம். ஸோ நான் எப்படி வேணாலும் நான் செய்யலாம். இந்த இதை சென்டரில் போட்டுட்டோம், அதுக்கு ஆப்போசிட்டில் ஃப்ரண்ட் போடலாம். இல்லைனா இதை இப்படி வச்சிட்டோம், அந்த சைட்லேயும் நான் ஒரு பக்கத்துக்கு மட்டும்தானே அப்படின்னும் போது ஃப்ரண்ட்டாக அந்த பக்கம் போடலாம்.
இப்போது இந்த கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த கைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நான் வந்து பேக்கும் போட்டு அதுக்கு பக்கத்தில் ஃப்ரண்ட்டும் போட போகிறேன். கீழே இங்கே பேலன்ஸாக துணி நம்ம விட்டோம்னா வெட்டி தைக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய ஒட்டு போடாமல் அவங்களும் கம்ஃபர்டபுளாக தைப்பாங்க. இந்த பேலன்ஸ் இருக்கிற துணியை வந்து டசல்ஸ் தைச்சிக்கலாம், அப்புறம் ரோப் தைச்சிக்கலாம், பெல்ட்டு வேணுன்னா தைச்சிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி செஞ்சாச்சு. இப்போ இந்த மெத்தடு வந்து நீங்கள் நார்மல் ப்ளவுஸுக்குமே இந்த மெத்தடில் நான் போட்டிருக்க பேட்டர்ன் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த சைடில் நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணி தைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கு இது ஒரு கஸ்டமர் தான் சொன்னாங்க, 1.25 மீட்ரு துணி எடுத்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து குறுக்க வேறு மெத்தடில் நான் போட்டு தைச்சி கொடுத்ததுக்கு அவங்க வந்து இந்த நேர் வாக்கில் இப்படி போட்டிருக்கேன் இல்லையா பேட்டர்ன், இந்த மெத்தடில் போட்ட பேட்டர்னுக்கு வந்து அக்கல் குழியில் சீக்கிரமாக கிழிஞ்சு போகாதான், ரொம்ப லாங் லைஃப் வருமா. அவங்க சொன்னதுலேருந்து எனக்குமே நான் அப்படி தான் தைச்சிக்கிறேன். அதிகமாக சாரி ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கிழியும் அக்கில்ல. ஸோ இந்த மெத்தடில் நம்ம போடும்போது கிழியவே கிழியாது. நீங்கள் நார்மலாக ப்ளவுஸ் தைக்கும்போது கூட இந்த மெத்தடை நீங்கள் வந்து பேட்டர்னை போட்டு கட் பண்ணி தைச்சி பாருங்கள். இப்போ இன்னொரு மெத்தடை சொல்கிறேன். நார்மலாக நாங்கள் aari workல எல்லோரும் செய்கிற மெத்தட் எப்படின்னா, இந்த உரல் பக்கம் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்படி வந்து நம்ம பேக்கை போட்டுக்கலாம். பேக்கை வந்து இப்படி போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் லைனிங் துணி அட்டாச் பண்ணுறதுக்கோ துணி வந்து நீங்கள் விடணும். கீழே தையலுக்கு துணி விடலைன்னா தைக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்களே தைக்க போகிறீங்கனாலும் கீழே துணி கண்டிப்பாக வந்து தையலுக்காக விட்டுருங்க. ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கும் நம்ம தையலுக்கு விடணும். இந்த பேக் இருக்குது பாருங்கள், இதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து ஃப்ரண்ட்டும் வச்சிடலாம். ஸோ ஒரு லைனுக்கு அப்படியே ஃப்ரண்ட்டு பேக்கு முடிச்சிட்டோன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இருக்குது இல்லையா, இன்னொரு உரல் பக்கம், அதாவது கரைன்னு சொல்லுவாங்க, அந்த கரை பக்கத்தில் நீங்கள் ரெண்டு கையுமே நீங்கள் போட்டுக்கலாம். aari work இப்போ நீங்கள் வந்து காட்டில் வச்சு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே இந்த மெத்தட் தான் செய்கிறாங்க. சாரியில் வர ப்ளவுஸில் வந்து பார்டர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சைடு ஒரு பார்டரும் ஒரு சைடு வேறு டிசைன் பார்டரும் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க, எந்த பார்டர் வந்து கைக்கு வேணும், எது வந்து பேக் சைடுக்கு வேணுன்றதை நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து டிசைனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் செய்யும் போது சில நேரம் கஸ்டமருக்கு பிடிக்காது. சில கஸ்டமர் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் செய்யுங்க, எனக்கு பரவாயில்லன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லும் போதெல்லாம் நான் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன பேட்டர்ன் மாடலில் தான் போடுவேன். சில கஸ்டமர் வந்து எனக்கு இந்த இடத்துல தான் இப்படி தான் வேணும், இந்த க்ராஸ் இதில் தான் வேணும், இந்த பார்டர் இங்கே வேணும், இந்த பார்டர் வந்து பேக்குக்கு வேணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக எல்லாமே மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணியே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிற கஸ்டமருக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படி தான் செய்வேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.